அனுரகுமார திசநாயக்க அவர்கள்தான் அடுத்த ஜனாதிபதி என்று கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. தபால் மூலம் கிடைத்த வாக்குகளை பார்க்கின்ற போது அனைவருமே அனுரதான் ஜனாதிபதி என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். அதுதான் பெரும்பாலும் நடக்கப் போகிறது. இப்படியான சூழ்நிலையில் எங்களது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் தொடர்பாக பேச வேண்டியிருக்கிறது. அவர்கள் தொடர்பாக நிறைய விடயங்கள் பேச வேண்டியிருக்கிறது. அரிய நேத்திரனுக்கு எவ்வளவு வாக்குகள் விழுகின்றது அது தொடர்பாக பார்த்துவிட்டு அடுத்த பதிவில் இன்னும் விவரமாக பேசலாம். தற்பொழுது இவர்களது துரோகங்கள் தொடர்பாக இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பார் லைசன்ஸ் பெற்றுக்கொண்டு ரகசிய உறவுகளை ரணில் விக்ரமசிங்கவுடன் பேணுகின்றார்கள் என்கின்ற கருத்து அண்மை காலமாக தேர்தல் களங்களிலே எதிரொலித்ததை கவனிக்கக்கூடிய வகையில் இருந்தது. தொடர்ந்து சிலர் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றோம் என்று கூறியிருந்தார்கள். அதிலே முக்கியமாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தான் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்கின்றேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த கூட்டங்களுக்கும் ஒழுங்காக செல்வதில்லை. அதனை தாண்டி சஜித் பிரேமதாச அவர்கள் அவரை நேரடியாக சென்று மன்னாரிலே இருந்த போது சந்தித்திருந்தார். மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று அப்போது கூறப்பட்டது. தேர்தலுக்காக வாக்குக்காக செல்வத்தை எப்போதாவது யாராவது ஒரு சிங்கள தலைவர் சந்தித்ததை தவிர வேறு ஏதாவது சந்தர்ப்பத்தில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை எந்த ஒரு அரசியல்வாதியாவது மரியாதை நிமித்தமாக சந்தித்ததை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அதனை கடந்து அவரது கட்சியில் இருக்கின்ற வினோ நோகராதலிங்கம் அவர்களை ரணிலுக்கு ஆதரவளிக்க இவரை வெளியே அனுப்பினார் என்று கூறப்படுகின்றது. காரணம், வினோ அவர்கள் செல்வம் அடைக்கலநாதனை மீறி எந்த ஒரு முடிவையுமே எடுக்க மாட்டார். செல்வத்துடன் இணைந்தே தேர்தல் கேட்பார், செல்வத்துடன் இணைந்தே செயற்படுவார், தோற்றாலும் செல்வத்துடனே இருப்பார், செல்வத்தின் வலதுகை போல செயற்பட்டுக் கொண்டிருப்பார். இது கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தற்போது சூழ்நிலையில் பேசித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. தற்பொழுது உண்மைகளை பேசி மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நேரமாக இருக்கிறது. ஆகையால் சஜித்தை சந்தித்து பேசுவது, ரணிலுடன் தன்னுடன் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினரை அனுப்புவது, இவ்வாறான செயற்பாட்டில் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததை தமிழ் மக்கள் மறக்கவில்லை. அனைத்தையுமே அவதானித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கும் அதே போல செயற்பட்ட தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாடம் புகட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் எனக்கு நான் நிதியமைச்சராவேன் அல்லது ரணிலுக்கு பக்கத்திலே இருப்பேன் என்றெல்லாம் வீட்டில் சும்மா இருப்பார். ரணிலுடன் சென்று இவர் பக்கத்தில் சும்மா இருக்க வேண்டியதான், வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. ஆகையால் தமிழரசு கட்சியில் இருந்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன் போல மற்றவர்கள் போல நானும் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்கின்றேன் என்று வெளியிலாவது சொல்லியிருக்கலாம். அப்படியும் சொல்லவில்லை. மாறாக தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரன் தரப்பு சஜித்துக்கு ஆதரவு என்று அது தமிழரசு கட்சியின் தீர்மானம் என்று அறிவித்த போது இவர்கள் உள்ளே இருந்து மாறி மாறி அனைவருடனும் களவாக உறவு வைத்திருந்ததான் மிச்சம். இன்று களவாக உறவு வைத்த அனைவருமே தோற்று விட்டார்கள். அவர்களை இனி என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கின்ற சூழலுக்கு ஆளாகி விட்டார்கள். இப்படியான நிலையில் இனி என்ன செய்ய போகின்றார்கள் இவர்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு பார் லைசன்ஸ் கிடைத்தது. அவர்கள் நேரடியாக அவர்கள் அவர்கள் தங்களது பினாமியை வைத்து சிலர் நடத்துகிறார்கள், சிலர் அந்த லைசன்ஸை விட்டு விட்டார்கள். ஏதோ ஒரு வகையில் இந்த ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் கல்லால் நிரம்பியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகையால் இனி தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குவார்கள். எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒன்றரை மாதத்தில் நடக்கும் என்கின்ற எதிர்வு கூறல் இருக்கின்றது. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார், நான் வெற்றி ஒன்றரை மாதத்திற்குள் பாராளுமன்ற தேர்தலை நடாத்துவேன் என்று அவர் கூறியிருந்தார். அதற்கு அமைய உடனடியாக அடுத்த தேர்தலை சந்திப்பதற்கு இலங்கை மக்கள் தயாராக வேண்டும். அதன் அடிப்படையில் தமிழ் மக்கள் இனியாவது கொஞ்சம் யோசித்து நடக்க வேண்டும். சிங்கள மக்கள் ஒரு புது தலைவரை இந்த ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கு அவ்வளவு வாக்குகளை வழங்கி இருக்கின்றார்கள். உடனடியாக யோசித்து சிந்தித்து புது தலைமை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற தமிழ் மக்களோ, தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற மக்களோ இருபது வருடங்களுக்கு மேலாக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதனுக்கு ஆதரவளிப்பதும், பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருப்பதும், சித்தார்த்தனுக்கு ஆதரவளிப்பதும் இவ்வாறே தொடர்ந்து கொண்டு போகின்றது. இதிலே உரிமைகளை வைத்து சலுகைக்காக பேரம் பேசி அனைவருக்குமே உண்மை இல்லாத ஒரு நிலைப்பாட்டிலே தற்பொழுது இந்த எம்பிக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதை தாண்டி சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் எதிர்வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவேன் என்று எதிர்பார்க்கின்றார். ஆனால் இந்த பழைய தலைவர்கள் அனைவரையுமே வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதிதாக தமிழ் தேசியத்தின் பாதையில் பயணிக்கின்றவர்களை இந்த நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். அப்படி செய்கின்ற பட்சத்தில் தான் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அதனை தாண்டி தமிழ் கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா அவர்கள் எந்த கட்சிக்கு வாக்களிக்கின்றோம், என்ன செய்கின்றோம், யாருக்கு ஆதரவு, யாருக்கு யாருக்கு அவர் வாக்களித்தார் என்பது கூட சரியாக தெரியவில்லை. இப்படியான சூழல் தான் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இருக்கின்றது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவை சிங்கள மக்கள் ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறார்கள். அதே போல நாங்களும் ஒரு புது மாற்றத்தை உருவாக்க வேண்டும். மறுபக்கம் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியிலிருந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார். சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவளித்தார். ஆனால் என்று அவர்களது ஆதரவு எதுவுமே எடுபடவில்லை. மக்கள் வேறு திசையில் பயணிக்கின்றார்கள், அதாவது சரியான திசையில் பயணிக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே இந்த தமிழ் தேசியத்தை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற அரசியல்வாதிகளுக்கும் அனுரவின் வெற்றி என்பது பேர் இடியாக மாறி இருக்கின்றது என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.